எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் நவம்பர் 13ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 2024ஆம் ஆண்டுக்கான புக்கர் பரிசை வென்றவர் யார்? Answer option A, Samantha Harvey. So இந்த வருஷத்துக்கான புக்கர் பரிசு வந்து சமந்தா ஹார்வி அவர்களுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. புக்கர் பரிசு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் ஆங்கில மொழியில் எழுதப்பட்டு இங்கிலாந்து மற்றும் அயர்லாந்து ஆகிய நாடுகளில் வெளியிடப்படக்கூடிய சிறந்த நாவல்களுக்கு இந்த புக்கர் பரிசானது ஒவ்வொரு வருஷமும் வழங்கப்பட்டு வருது. எங்கே? ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட இங்கிலாந்து அயர்லாந்துல வெளியிடப்படக்கூடிய நூல்களுக்கு தான் இந்த விருது வழங்கப்படுது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சிறந்த புனைக்கதைக்கான புக்கர் பரிசு வந்து பிரிட்டிஷ் எழுத்தாளர் சமந்தா ஹார்விக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவங்க எழுதிய ஆர்பிட்டல் அப்படிங்கிற நாவலுக்காக தான் இந்த புக்கர் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஆர்பிட்டல் அப்படிங்கிற நாவல் வந்து எது தொடர்பானது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சர்வதேச விண்வெளி நிலையம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஒரு 6 கற்பனையான விண்வெளி வீரர்களை பற்றி தான் இந்த ஆர்பிட்டல் நாவலை வந்து இந்த சமந்தா ஹார்வி எழுதியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த புக்கர் பரிசு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த புக்கர் பரிசு பெறுவதற்கான பெறவங்களுக்கு எவ்வளோ பரிசு தொகை அப்படின்னா 50,000 யூரோ, அதாவது இந்திய மதிப்புல 53.7 லட்சம் ரூபாய் பரிசு தொகையானது இவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. புக்கர் பரிசை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புக்கர் விருது எப்போ வழங்கப்பட்டது அப்படின்னா 1969ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் ரீசன்ட் அவார்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த வருஷத்துக்கான சர்வதேச புக்கர் பரிசு, முன்னாடி பார்த்தது புக்கர் பரிசு, இது வந்து சர்வதேச புக்கர் பரிசு. சர்வதேச புக்கர் பரிசு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேறொரு மொழியில எழுதப்பட்ட நூலை வந்து ஆங்கில மொழியில மொழிபெயர்த்து வெளியிடக்கூடிய சிறந்த நூல்களுக்கு தான் இந்த சர்வதேச புக்கர் பரிசு வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த வருஷத்துக்கான சர்வதேச புக்கர் பரிசு கெய்ரோஸ் அப்படிங்கிற நாவலுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த கெய்ரோஸ் நாவலை எழுதியவங்க யார் அப்படின்னா ஜெர்மன் நாட்டை சேர்ந்த எழுத்தாளர் ஜென்னி ஏபன்பெர்க். ஸோ இவங்க எழுதிய இந்த கெய்ரோஸ் அப்படிங்கிற புத்தகத்தை பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஹாப்மேன் என்பவங்க ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த சர்வதேச புக்கர் பரிசு வழங்கப்பட்டிருக்கு இந்த வருஷத்துக்கான பரிசு. நெக்ஸ்ட் இந்த வருஷத்துக்கான நம்மாழ்வார் விருது வந்து கோ சித்தருக்கு வழங்கப்பட்டிருக்கு. புகழ்பெற்ற கிராமி விருது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சக்தி இசைக்குழுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதாவது இந்தியாவிலேருந்து ஒரு இசைக்குழு வந்து இந்த புகழ்பெற்ற கிராம விருதை பெறுவது இதுதான் முதன்முறை. நெக்ஸ்ட் 58வது ஞானபீட விருது பார்த்தீங்கன்னா குல்சார் மற்றும் ராம்பத்ராச்சாரியா ஆகியோருக்கு வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் கடல் நடுவே திருவள்ளுவர் சிலை எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கன்னியாகுமரி. நம்ம எல்லாருக்குமே தெரியும் கன்னியாகுமரியில தான் கடல் நடுவுல வந்து திருவள்ளுவர் சிலையானது அமைக்கப்பட்டிருக்கு.
இப்போ எதுக்காக இந்த திருவள்ளுவர் சிலை பற்றி பார்க்குறோம்னா, இந்த திருவள்ளுவர் சிலை வந்து 2000ஆம் ஆண்டு ஜனவரி 1 தேதி திறக்கப்பட்டது. ஸோ இப்போ வர ஜனவரி 1 தேதியோடு பார்த்தீங்கன்னா அந்த திருவள்ளுவர் சிலை திறக்கப்பட்டு 25 ஆண்டுகளானது நிறைவடையுது. ஸோ அதையொட்டி வெள்ளி விழாவானது கொண்டாட போகிறாங்க 2 நாட்களுக்கு, டிசம்பர் 31 மற்றும் ஜனவரி 1ன்னு சொல்லிட்டு 2 நாட்களுக்கு திருவள்ளுவர் சிலை திறக்கப்பட்டதன் வெள்ளி விழாவானது கொண்டாடப்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ திருவள்ளுவரை பற்றி நமக்கு தெரியும். இவர் தான் உலக பொதுமுறை நூல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய திருக்குறளை இயற்றியவர். திருக்குறள் அப்படிங்கிறது 133 அதிகாரங்கள், 1330 குறள்கள் உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ திருவள்ளுவர் தான் பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளில் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஸோ இவரை போற்றும் வகையில் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் வந்து கடல் நடுவில் இருக்கக்கூடிய 30 அடி உயரமுள்ள பாறையில் 133 அடி உயரத்துக்கு திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டிருக்கு. இது 2000ல் திறக்கப்பட்டது. ஸோ அது திறக்கப்பட்டு 25 ஆண்டுகள் நிறைவடைந்ததொட்டி வெள்ளி விழாவானது 2 நாட்களுக்கு கொண்டாடப்பட இருக்கு. அடுத்து மூன்றாவது கேள்வி, 11வது உலக தமிழர் பொருளாதார மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer Kuala Lumpur. So மலேசியாவின் கோலாலம்பூர்ல தான் 11வது உலக தமிழர் பொருளாதார மாநாடு நடைபெற இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த உலக தமிழர் பொருளாதார மாநாடு அப்படிங்கிறது எங்கே நடைபெற்றதுன்னா நம்ம சென்னையில தான். சென்னையில எப்போ அப்படின்னா 2009ல நடத்தப்பட்டது. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 11வது உலக தமிழர் மாநாடு இப்போ நவம்பர் 15 மற்றும் நவம்பர் 17, நவம்பர் 15லேருந்து 17ஆம் தேதி வரைக்கும் கோலாலம்பூர்ல, மலேசியாவின் கோலாலம்பூர்ல நடைபெற இருக்கு. நான்காவது கேள்வி, ஆண்டுதோறும் மத்திய பட்ஜெட் எந்த நாளில் தாக்கல் செய்யப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி 1 தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா அந்தந்த நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் அப்படிங்கிறது பிப்ரவரி 1 தேதி தான் தாக்கல் செய்யப்படுது. மத்திய நிதியமைச்சராக யார் இருப்பாங்களோ அவங்க தான் அந்த பட்ஜெட்டை பிப்ரவரி 1 தேதி தாக்கல் செய்வாங்க. ஸோ இந்த வருஷம் பிப்ரவரி 1 தேதி வந்து இடைக்கால பட்ஜெட் தான் தாக்கல் செஞ்சாங்க. ஏன்னா வந்து இந்த வருஷம் 18வது மக்களவை தேர்தல் நடைபெற்றது. ஸோ அதனால இடைக்கால பட்ஜெட் மட்டும் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. ஜூலையில் பார்த்தீங்கன்னா முழு பட்ஜெட் வந்து தாக்கல் செஞ்சிருப்பாங்க. நம்ம அதை வந்து கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு நிதியாண்டு 2025 to 26ஆம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வர பிப்ரவரி 1 தேதி தாக்கல் செய்யப்பட இருக்கு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் தாக்கல் செய்ய போறாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 54வது GST council கூட்டம் வந்து ரீசெண்டாக நடைபெற்றது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ GST விதிக்கிறாங்களே, இப்போ மருத்துவ காப்பீடு, வயதானவங்களுக்கான ஆயுள் காப்பீடு மருத்துவ காப்பீடுகளுக்கு வந்து தவணை செலுத்துறாங்களே, ப்ரீமியம்க்கு GST இருக்குது. ஒரு 18% வந்து GST வசூல் செய்யப்படுது. ஸோ இந்த GSTயை வந்து விலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது குறித்து பரிந்துரை செய்வதற்காக ஒரு குழு அமைச்சிருப்பாங்க GST council. யாருடைய தலைமையிலனா பீகார் துணை முதலமைச்சர் சாம்ராஜ் சௌத்ரி தலைமையில ஒரு 13 பேர் கொண்ட குழு வந்து அமைச்சிருப்பாங்க. இந்த குழு வந்து இந்த GSTக்கு வந்து விலக்கு அளிக்க மாதிரி பரிந்துரை செஞ்சிருப்பாங்க. ஸோ இது தொடர்பாக அடுத்த GST council நடைபெறும் போது முடிவெடுப்பாங்க 55வது GST council கூட்டத்தில். அடுத்த ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த படையில் முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே அடங்கிய சிறப்பு படை பிரிவை உருவாக்க மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது? Answer option A, CISF. CISF அப்படின்னா சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படிங்கிறதா CISF அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம், அதாவது மத்திய தொழிலக பாதுகாப்பு படை. இப்போ இந்த மத்திய தொழிலக பாதுகாப்பு படையில பார்த்தீங்கன்னா அனைத்து பெண்கள் மட்டும், முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு படைப்பிரிவை உருவாக்குறதுக்கு இப்போ மத்திய அரசு அனுமதி வழங்கியிருக்காங்க. ஸோ பார்த்தோம் இல்லையா, CISF அப்படின்னா சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதாவது மத்திய தொழிலக பாதுகாப்பு படை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு படைப்பிரிவை வந்து உருவாக்குறதுக்கு மத்திய அரசு இப்போ அனுமதி வழங்கியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு படைப்பிரிவு உருவாக்கப்பட இருக்கு. ஸோ இந்த CISF central industrial security force அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1969ஆம் ஆண்டு மார்ச் 10ஆம் தேதி. ஆறாவது கேள்வி, தேசிய தேர்வு முகமையால் நடத்தப்படும் நுழைவுத் தேர்வுகளில் எந்த ஆண்டு முதல் சீர்திருத்தங்களை மத்திய அரசு மேற்கொள்ள உள்ளது? Answer January 2025. So next year ஜனவரிலேருந்து இப்போ தேசிய தேர்வு முகமை நடத்தக்கூடிய தேர்வுகளில் சீர்திருத்தங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. கவனிங்க, நம்ம சமீபத்திலே பார்த்துருப்போம். இப்போ மருத்துவ படிப்புக்கான நுழைவுத் தேர்வான நீட் தேர்வு, அப்புறம் நெட் தேர்வு, இதெல்லாம் முறைகேடு நடந்திருக்கு. ஸோ முறைகேடு நடந்ததுனால நெட் தேர்வை வந்து அப்போவே கேன்சல் பண்ணிட்டாங்க. நீட் தேர்வு மட்டும் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து தொடர்ந்து நடத்துவதாகவும் தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து NTA அப்படிங்கிற தேசிய தேர்வு முகமையால் தான் இந்த தேர்வுகள்லாம் நடத்தப்படுது. ஸோ இந்த தேர்வுகளில் முறைகேடு நடந்ததை ஒட்டி பார்த்தீங்கன்னா அந்த தேர்வு குறித்து ஆய்வு செய்வதற்காக இஸ்ரோவுடைய முன்னாள் தலைவரான கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில ஒரு குழு அமைச்சிருந்தாங்க, உயர்நிலை குழு. எத்தனை பேர் கொண்ட குழு இது அப்படின்னா 7 பேர் கொண்ட உயர்நிலை குழு. ஸோ இந்த குழு வந்து சமீபத்தில் அவங்களுடைய பரிந்துரைகளை வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த பரிந்துரைகளை செயல்படுத்தும் வகையில தான் ஸோ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இந்த தேசிய தேர்வு முகமையால் நடத்தக்கூடிய தேர்வுகளில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள போவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த சீர்திருத்தங்கள் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏழாவது கேள்வி, நம்பர் 1 வீரராக நடப்பு ஆண்டை நிறைவு செய்யும் டென்னிஸ் வீரர் யார்? Answer Jannik Sinner. Italy நாட்டின் டென்னிஸ் வீரரான ஜானிக் சின்னர் தான் ஸோ நடப்பு டென்னிஸ் காலண்டரை வந்து நம்பர் 1 வீரராக நிறைவு செய்கிறாரு. ஸோ அதுக்காக சிறப்பு கோப்பையானது இந்த ஜானிக் சின்னர் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ ஆடவர் பிரிவில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து டென்னிஸ் காலண்டரை உலகின் நம்பர் 1 வீரராக நிறைவு செய்யக்கூடிய வீரராக ஜானிக் சின்னர் இருக்காரு. ஸோ அதுக்கான கோப்பை வந்து அவருக்கு சமீபத்தில் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கோப்பையை பெற்ற முதல் இத்தாலியர் வந்து இந்த ஜானிக் சின்னர். ஸோ இந்த நம்பர் 1 வீரராக நிறைவு செய்கிறாங்களே, அவங்களுக்கு இந்த கோப்பை வழங்குறாங்களே, சிறப்பு கோப்பை, இது வந்து அந்த டென்னிஸ் காலண்டர் முழுக்க ஒரே சீராக நல்லா ஆடக்கூடிய வீரர்களுக்கு தான் இந்த கோப்பையானது வழங்கப்படுது. இது ஆடவர் பிரிவில் ஜானிக் சின்னருக்கு வழங்கப்பட்டிருக்கு. மகளிர் பிரிவில் நடப்பாண்டை வந்து நம்பர் 1 வீராங்கனையாக நிறைவு செய்யக்கூடிய அரினா சபலென்காவுக்கும் இந்த ரேங்கிங் கோப்பை, மகளிரில் நம்பர் 1 ரேங்கிங் கோப்பையானது வழங்கப்பட்டிருக்கு அரினா சபலென்கா. இவங்க வந்து பெலாரஸ் வீராங்கனை. ஸோ அரினா சபலென்கா பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ஆஸ்திரேலிய ஓப்பன் கிராண்ட் ஸ்லாம் போட்டியிலையும் யூஎஸ் ஓப்பன் கிராண்ட் ஸ்லாம் போட்டியிலையும் வின் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் 2 கிராண்ட் ஸ்லாம் போட்டிகளில் இவங்க வின் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, LRLACM ஏவுகணையின் முதல் சோதனை எங்கு வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் ஒடிசா. ஸோ இதில் LRLACM அப்படின்னா என்னன்னா long range land attack cruise missile அப்படிங்கிறது இதோட full form. Long range land attack cruise missile அப்படிங்கிறதா இந்த LRLACM அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இந்த LRLACM அப்படிங்கிற ஏவுகணை பார்த்தீங்கன்னா ஒடிசால சந்திப்பூர்ல வெற்றிகரமாக சோதனை செய்து பார்க்கப்பட்டிருக்கு. ஸோ கவனிங்க, LRLACM அப்படின்னா என்னன்னா long range land attack cruise missile. So இதை தான் ஷார்ட்டாக வந்து LRLACM missile அப்படின்னு சொல்கிறோம். தமிழில் வந்து தொலைதூர இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு ஏவுகணை தான் இந்த LRLACM அப்படிங்கிறது. ஸோ இந்த தொலை தூரத்தில் தரை இலக்குகளை தாக்கக்கூடிய இந்த ஏவுகணை பார்த்தீங்கன்னா முதன்முறையாக ஒடிசால சந்திப்பூரில் வந்து வெற்றிகரமாக சோதனை செஞ்சிருக்கு DRDO. DRDO அப்படின்னா என்ன? Defence research and development organisation, பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு. டிஆர்டிஓவோட தலைவராக இப்போ வந்து சமீர் வி காமத் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஸோ கவனிங்க, இந்த LRLACM அப்படிங்கிற தொலைதூர தரை இலக்குகளை தாக்கி அளிக்கக்கூடிய ஏவுகணை பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல வானூர்தி மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் DRDO மையங்கள்ல உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இந்த LRLACM அப்படிங்கிற ஏவுகணை வந்து நிலத்திலேருந்து மட்டும் தரை இலக்குகளை அழிக்காம கடல்ல கப்பல்கள்ல இருந்துமே இதை வந்து செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரீசன்ட் நியூஸ், நம்ம நாட்டுடைய 4வது அணுசக்தியால் இயங்கக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணை நீர்மூழ்கி கப்பல் எது அப்படின்னா S4 star அப்படிங்கிறது. இப்போ உங்களுக்கான கொஸ்டின், நம்ம நாட்டில் அணுசக்தியால் இயங்கக்கூடிய முதல் கப்பல் எது, நீர்மூழ்கி கப்பல் எது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். நெக்ஸ்ட் நம்ம நாட்டிலே பார்த்தீங்கன்னா முதல் தனியார் ராணுவ விமான தயாரிப்பு ஆலை வந்து டாடா நிறுவனம் நிறுவியிருக்கு. எங்க நிறுவிருக்காங்கன்னா குஜராத் மாநிலத்தின் வதோதரால தான் நிறுவப்பட்டிருக்கு. இந்த ரீசெண்டாக கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் விஷோர்ஸ் ஏவுகணை அமைப்பு ரீசெண்டாக ராஜஸ்தான் மாநிலத்தில் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சோதனை பண்ணி பார்க்கப்பட்டிருக்கு. விஷோர்ஸ் ஏவுகணை அமைப்பு அப்படிங்கிறது 4வது தலைமுறையை சேர்ந்த மிக குறுகிய தூர வான் பாதுகாப்பு அமைப்பு தான் விஷோர்ஸ். நெக்ஸ்ட் MQ-9B predator ட்ரோன்களை பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கிட்டேருந்து இந்தியா வாங்குறதுக்கு சமீபத்தில் ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ் பாருங்க. ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வங்கதேசத்துக்கு எதிரான ஒரு நாள் போட்டியில் வந்து ஆப்கானிஸ்தான் வெற்றி பெற்றிருக்கு. மூன்றாவது ஆட்டத்தில் வந்து 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வங்கதேசம் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தமாக 3 ஆட்டங்களில் பார்த்தீங்கன்னா 2 ஆட்டங்களில் ஆப்கானிஸ்தான் வின் பண்ணியிருக்கு, ஒரே ஒரு ஆட்டத்தில் மட்டும் வங்கதேசம் வின் பண்ணியிருக்கு. ஸோ அதன்படி 2-1 அப்படிங்கிற கணக்கில் ஆப்கானிஸ்தான் வந்து ஆட்டத்தை கைப்பற்றியிருக்காங்க. அடுத்து ஜார்க்கண்டில் பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக வந்து தேர்தல். இப்போ ஜார்க்கண்டில் மொத்தமாக 81 தொகுதிகள் இருக்குது. ஸோ இந்த 81 தொகுதிகளுக்கு வந்து தேர்தல் நடத்த போகிறதா இருப்பதாக நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஸோ முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா இப்போ 43 தொகுதிகளுக்கு தேர்தலானது நடைபெற்றிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு நவம்பர் 13 1938 பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து தமிழ்நாட்டு பெண்கள் மாநாடு நடைபெற்றது. ஸோ அந்த மாநாட்டில் தான் பெரியாருக்கு வந்து, அதாவது ஈவே ராமசாமி அவர்களுக்கு பெரியார் பட்டமானது வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து 3வது இடத்துல இருக்குது. அதாவது இந்தியாவில் தமிழ்நாடு 3வது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்திய தொழிலக கூட்டமைப்பு அப்புறம் திரிவேணி நீர் நிறுவனம் ஆகிய ரெண்டு நிறுவனங்கள் சார்பில், இந்திய தொழிலக கூட்டமைப்பு திரிவேணி நீர் நிறுவனம் சார்பில் பார்த்தீங்கன்னா 10வது நீர் புத்தாக்க மாநாடு இப்போ டெல்லியில் நடைபெற்றிருக்கு. நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போது current affairs live class வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பார்த்தீங்கன்னா November 17 வந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த live class. So live class வந்து 3 பேட்சாக இருக்கும். ஸோ அதுக்கான ஃபீஸ் டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு current affairs நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதே மாதிரி current affairs லைவுக்காக உங்களுக்கு மந்த்லி current affairs PDF கொடுத்துருவோம். லைவுக்காக நம்ம பிரத்யேகமாக ஒரு நோட்ஸ் க்ரியேட் பண்ணியிருப்போம். அந்த நோட்ஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். ப்ளஸ் கிளாஸு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். டிஸ்கிரிப்ஷனில் லைவ் கிளாஸ் பற்றி டீட்டெயில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போது ஸ்டார்ட் பண்ணலாம் ரிவிஷன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 2024ஆம் ஆண்டுக்கான புக்கர் பரிசை வென்றவர் யார்? Answer option A Samantha Harvey. இரண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் கடல் நடுவே திருவள்ளுவர் சிலை எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கன்னியாகுமரி. மூன்றாவது கேள்வி, 11வது உலக தமிழர் பொருளாதார மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் கோலாலம்பூர். நான்காவது கேள்வி, ஆண்டுதோறும் மத்திய பட்ஜெட் எந்த நாளில் தாக்கல் செய்யப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி 1 தேதி. ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த படையில் முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே அடங்கிய சிறப்பு படைப்பிரிவை உருவாக்க மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது? Answer CISF. ஆறாவது கேள்வி, தேசிய தேர்வுகள் முகமையால் நடத்தப்படும் நுழைவுத் தேர்வுகளில் எந்த ஆண்டு முதல் சீர்திருத்தங்களை மத்திய அரசு மேற்கொள்ள உள்ளது? ஆன்சர் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம். ஏழாவது கேள்வி, நம்பர் 1 வீரராக நடப்பு ஆண்டை நிறைவு செய்யும் டென்னிஸ் வீரர் யார்? ஆன்சர் ஜானிக் சின்னர். எட்டாவது கேள்வி, LRLACM ஏவுகணையின் முதல் சோதனை எங்கு வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் ஒடிசா. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.